வணக்கம். மலரட்டும் வசந்தம் இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். அப்துல் கலாம் அவர்கள் கூறும் பொழுது, எல்லா ஆற்றலும் உங்களுக்குள் இருக்கிறது என்று எண்ணுங்கள், எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்று நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார். இன்று நாம் சுய கௌரவத்தை பற்றி பேச இருக்கிறோம். இதை பற்றிய ஓர் விளக்கம் தர வந்துள்ளார் நமது பிரம்மகுமாரர் சகோதரர் டாக்டர் பாண்டியமணி அவர்கள். இவர்கள் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக ராஜயோகாவை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார்கள். பிரம்மா குமாரி இயக்கத்தின் வேல்யூ எஜுகேஷன் துறையின் இயக்குநராய் இருக்கிறார்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
பிரதர், நீங்க வந்து யோகத்தில் டாக்டர் பட்டம் பெற்றிருக்கிறீர்கள். இப்போ இருக்கக்கூடிய உலகத்தின் நிலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நான் இந்த உலகத்தின் நிலையை பற்றி கூறுவதற்கு முன்னதாக நீங்கள் ஒவ்வொருவரும் கூட இதை கண்கூடாக காண்டு கொண்டிருக்கின்றீர்கள். அது எப்படி இப்பொழுது நேரத்தை செலவழித்து கொண்டிருக்கின்றார்கள், என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், அதனுடைய பலாபலன்களை எப்படி பெற்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். நாம் வாழ்க்கையில் ஒரு வருடத்தில் கூட ஒவ்வொரு காலத்தையும் மாற்றத்தை பார்க்கின்றோம். அதில் வசந்த காலம் என்பது நாம் மிகவும் விரும்பக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மட்டும்தான் நம்மால் அதை அனுபவிக்க முடிகின்றது. ஆனால் நமது வாழ்க்கையோ எப்பொழுதும் பிரச்சனைகள் நிறைந்த ஒன்றாக, கவலைகள் நிறைந்த ஒன்றாக, துன்பங்கள் நிறைந்த ஒன்றாக, எப்பொழுதுமே சவால்களை சமாளிக்கக்கூடிய ஒரு சூழலாக ஏற்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக இவற்றிலிருந்து நாம் விலகி நமது வாழ்க்கையில் ஒரு வசந்தத்தை அனுபவம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆக மாற்றம் என்பது நிகழாமல் போய்விடுமா, அல்லது எப்பொழுதும் நிரந்தரமான ஒரு வசந்த காலத்தை நாம் அனுபவிக்க முடியுமா என்பது நீங்கள் கேட்பது எனக்கு புரிகின்றது. வாழ்க்கையில் மாற்றங்கள் என்பது நிச்சயமாக தேவைதான். ஆனாலும் நாம் எப்படிப்பட்ட மாற்றத்தை விரும்புகின்றோமோ அப்படிப்பட்ட மாற்றத்தை நாம் அனுபவம் செய்வதற்கு இறைவன் நமக்கு பல வழிகளை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
நீங்க சொன்ன மாதிரி உலகம் வந்து பலவிதமான மாற்றத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. இது வந்து உயர்வை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா அல்லது ஒரு தாழ்ந்த நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா என்பதற்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
இது ரொம்ப அருமையான கேள்வி. மாற்றத்திற்கு நாம் உட்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த மாற்றம் ஒரு ஏறுமுனையில் செல்கின்றதா அல்லது இறங்கு கலையில் செல்கின்றதா என்ற கேள்விக்கு பதிலாக பார்த்தோமானால், நடைமுறை வாழ்க்கையில் நமது வாழ்க்கை அமைதி நிறைந்த வாழ்க்கையாக, அன்பு நிறைந்த வாழ்க்கையாக, பொருள் பொதிந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கின்றதா என்று எண்ணி பார்ப்போம்.
நிச்சயமாக இதற்கு பதில் இல்லை என்றுதான் வரும். ஆக அதுவே நமக்கு தெளிவாக கூறுகின்றது, நாம் இப்பொழுது மேலேறி சென்று கொண்டு இருக்கவில்லை, இறங்குகலையில் சென்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாம் நமது வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்வதனால் மட்டுமே தான் இப்பொழுது ஏறுகலையில் நாம் செல்ல முடியும். ஆகவேதான் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை இறைவன் இந்த உலகத்திலே பரகாய பிரவேசம் செய்து இந்த ஆன்மீக ஞானத்தை நமக்கு அளிக்கின்றார். ராஜயோகம் என்ற தியான பயிற்சியையும் நமக்கு அளிக்கின்றார். ஆக இந்த எளிய தியானம் மற்றும் நமது ஆன்மீக ஞானத்தின் மூலமாக ஒரு ஏறு கலையை, ஒரு முன்னேற்ற கலையை நமக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் அவர் கூறுகின்ற ஆன்மீக ரகசியங்களை நாம் புரிந்து கொண்டு அவற்றை ஏற்றுக்கொண்டு அவற்றை நாம் நடைமுறைப்படுத்தும் பொழுது நிச்சயமாக நமது வாழ்க்கையில் வசந்தம் என்பது ஒளி வீசும் என்று நான் நிச்சயமாக கருதுகின்றேன்.
அடுத்தது பிரதர், அறிவியல் மருத்துவம்னு எதை எடுத்துக்கிட்டாலும் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம உயர்வை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறோம்னு நினைக்கிறோம். பட் ஒரு சுயத்தை பற்றி நினைக்கும் பொழுது சுயத்தில் இருக்கக்கூடிய குணங்களின் குறைபாடு அதிகரித்து கொண்டே வருகிறது என்று நான் நினைக்கிறேன். இதற்கு ஏதாவது நீங்கள் விளக்கம் தர முடியுமா?
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. அறிவியல் முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது, இதில் எந்த ஆட்சேபனும் இல்லை. அதில் நாம் மறுக்கக்கூடியது ஒன்றுமே இல்லை. ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக, நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக நாம் எப்படி இருந்தோம், அதை பார்க்கும்போது பல ஆயிரம் மடங்கு நாம் இப்போது முன்னேற்றத்தை சந்திருக்கின்றோம் அறிவியலில். ஆனால் அந்த அறிவியல் முன்னேற்றங்கள் நமது வாழ்க்கைக்கு உகந்ததாக, நமக்கு நன்மை பயப்பிப்பதாக இருக்கின்றதா என்று பார்த்தோமானால் நிச்சயமாக இல்லை என்றே தான் கூற முடியும். வசதிகளையும் வாய்ப்புகளையும் நமக்கு அதிகமாக அவைகள் வழங்கினாலும் கூட அதனுடைய முடிவு நமக்கு துன்பம் நிறைந்ததாகவே ஆகிவிடுகின்றது. ஆகவேதான் நமது வாழ்க்கையில் நிரந்தரமான மன அமைதியையோ மகிழ்ச்சியையோ அல்லது ஆரோக்கியத்தை நாம் அனுபவம் பண்ண முடியாமல் இருக்கின்றோம். ஆகவே நமது வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சி நிறைந்ததாக, பொருள் பொதிந்ததாக அமைய வேண்டுமென்றால் இந்த அறிவியல் முன்னேற்றம் மட்டும் நமக்கு சாத்தியமல்ல. அதற்கு பதிலாக ஆன்மீக முன்னேற்றமும் நமக்கு தேவையாக இருக்கின்றது. நீங்கள் கூறினீர்கள், சுயத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ளும் பொழுது அவையில் மூலமாக நாம் கீழ்நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கின்றோம் என்று தெளிவாக கூறினீர்கள். அது முற்றிலும் உண்மையும் கூட. ஏனென்றால் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக நம்மளுடைய மனநிலை எப்படி இருந்தது, குடும்பச் சூழல் எப்படி இருந்தது, சமுதாய நலன் எப்படி இருந்தது என்பதை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நாம் இப்பொழுது கீழ் இறங்கிதான் வந்து கொண்டிருக்கின்றோம். இது இரக்கம் என்பது நின்றுவிட்டாலும் கூட பரவாயில்லை, அது மேலும் மேலுமாக அதிகரித்து கொண்டேதான் செல்லுகின்றது. ஆகவே சமுதாயத்தில் பல பிரச்சனைகள் புது புதிதாக உதித்து கொண்டே இருக்கின்றன. எவ்வளவுதான் நாம் அறிவியலில் முன்னேற்றம் அடைந்து கொண்டிருந்தாலும் கூட அதைவிட அதற்கு ஈடாக மட்டுமல்லாமல் அதைவிட அதிக வேகமாக நம்மளுடைய மன உணர்வுகள் இப்பொழுது எதிர்மறைகளாக ஆகிக்கொண்டே இருக்கின்றதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். ஆகவே இப்பொழுது நாம் இறங்கு கலையில் இருக்கின்றோம் என்பதை ஏற்றுக்கொண்டேதான் ஆக வேண்டும். நாம் ஒரு விதத்தில் பார்த்து கொண்டு நாம் முன்னேறி கொண்டிருக்கின்றோம் என்று கூறினாலும் கூட இன்னொரு பக்கமாக நம்மை நாம் நமது வாழ்க்கையை, நமது குடும்ப சூழலை அல்லது சுற்றுச்சூழலை பார்க்கும் பொழுது நாம் மிக்கி மேலிருந்து கீழே தான் இறங்கி கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது அத்தியாவசியமாக ஆகின்றது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த காலத்தில் குடும்பங்கள் கூட்டு குடும்பங்களாக இருந்தது. அந்த குடும்பத்தில் ஒரு திருப்தி இருந்தது, மகிழ்ச்சி இருந்தது, ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைய சூழலில் எடுத்துக்கொண்டால் மூன்று நபர்கள் இருந்தாலும் அந்த இடத்தில் ஒரு ஒற்றுமை இல்லை, ஒரு திருப்தி இல்லை. இதனுடைய காரணம் என்ன என்று கூற முடியுமா?
நீங்கள் ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. நம்ம ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த சூழல் இப்பொழுது இல்லை. காரணம், அப்போ கூட்டு குடும்பமாக இருந்தாலும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பொருள் இருந்தது, நாம் மகிழ்ச்சியாக இருந்தோம், திருப்தியாக இருந்தோம். ஆனால் இன்றைக்கி நியூக்ளியர் ஃபேமிலியாக நம்ம ஆயிட்டோம். ஆனாலும் கூட நமக்குள்ளே அந்த திருப்தி இல்லை. காரணம், ஒருவரை மற்றொருவர் புரிந்து கொள்வதில்லை, ஒருவர் மற்றவரை எப்படி இருக்கின்றாரோ அப்படியாக ஏற்றுக்கொள்வதில்லை. அதைவிட அதிக பிரச்சனையாக இருப்பது தினசரி நாம் எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. முக்கியமாக பார்க்க போனோமானால், நான் உன்னை விட எந்த விதத்திலும் குறைந்தவன் இல்லை என்று நினைவுதான் நமக்கு இந்த ஈகோ என்பதை அதிகரிக்கின்றது. எப்பொழுது இந்த ஈகோ, அகங்காரம், தலைகணம் அதிகமாகி விடுகின்றதோ அப்பொழுது நாம் பல பிரச்சனைகளை நாமே தான் உருவாக்கி கொள்ளுகின்றோம். அந்த பணிவுத்தன்மை என்பது நம்மிடம் அறவே இல்லாமல் போய்விட்டது. நான் எதற்காக அடிபணிய வேண்டும்? நான் என்ன அடிமையா? நான் உனக்கு கொத்தடிமையாக இருக்க வேண்டுமா என்ற பல்வேறு விதமான எதிர்மறையான நிகழ்வுகள், உணர்வுகள் ஏற்படுகின்ற காரணத்தினால்தான் இப்பொழுது குடும்பங்களில் பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. எப்பொழுது நாம் ஆன்மீகத்தை நமது நடைமுறை வாழ்க்கையில் இயல்பாக கொண்டு வருகின்றோமோ அப்பொழுது நம்மால் இந்த பிரச்சனைகளை எளிதாக தீர்த்து கொள்ள முடியும். ஆகவே நமது வாழ்க்கையில் நாம் வசந்தத்தை கொண்டு வர வேண்டுமென்றால் முதலில் சுய கௌரவம், அதாவது சுய மரியாதை, அதாவது சுய பெருமை என்று கூட நாம் கூறுகின்றோம். ஆனால் இந்த சுய பெருமை அல்லது சுய மரியாதை அல்லது சுய கௌரவம், இந்த மூன்றிற்குள்ளும் கூட சில வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆகவே இவற்றை நாம் கொண்டு வருவதின் மூலமாக நாம் நமக்கு நாம் அதிகாரம் அளித்துக் கொள்வதினால் செல்ஃப் எம்பவர்மெண்ட் என்று கூறுகின்றோம். மேலும் Self Management, சுய மேலாண்மையும் நாம் பெற்று அதனுடைய தகுதிகளை நாம் வளர்த்து கொள்ளும் போது நமது வாழ்க்கையில் வசந்தம் என்பது வீசத் தொடங்கி விடுகின்றது. அந்த வீசுகின்ற வசந்தத்தை நிரந்தரமாக நாம் ஆக்கிக் கொள்வதற்கு இந்த ஆன்மீக முயற்சிகளையும் ஆன்மீக பயிற்சிகளையும் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டியது அத்தியாவசியமாக ஆகிவிடுகின்றது. ஆகவே ஆன்மீகம் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் நாம் வசந்தத்தை கொண்டு வர முடியாது. நமது வாழ்க்கையில் ஒரு பொருளையும் மதிப்புணர்வையும் நாம் கொண்டு வர முடியாது. ஆகவேதான் ஆன்மீகம் என்பது நாம் இப்பொழுது இழந்துவிட்ட ஒன்றாக இருக்கின்றது. அவற்றை நடைமுறையில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் எல்லாம் வல்ல இறைவன் அனைத்து குணங்களிலும் கடலாக இருக்கக்கூடியவர் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை இப்பொழுது பரகாய பிரவேசம் செய்து இந்த ஆன்மீக ஞானத்தையும் சகஜ ராஜயோகத்தையும் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
ரொம்ப அழகா சொன்னீங்க பிரதர். இந்த சுய கௌரவம் இருந்தால்தான் வாழ்க்கையில் வசந்தம் வரும் என்று கூறினீர்கள். இந்த சுய கௌரவத்தை வளர்த்து கொள்ள ஆன்மீகத்தின் பங்கு என்ன என்பதை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கி கூற முடியுமா?
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. இந்த சுய கௌரவத்தில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறது. என்ன என்றால் அது சுய பெருமையாக இருப்பதற்கு பதிலாக தற்பெருமையாக ஆகிவிடுகின்றது. எப்பொழுது தற்பெருமை உடையதாக ஆகிவிடுமோ அது அகங்காரத்தை கொண்டு வருகின்றது. அது மென்மேலும் பிரச்சனைகளை அதிகமாக்குகின்றதை தவிர இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அது வழிவகுப்பதே இல்லை. ஆகவேதான் சுயத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அத்தியாவசியமாக இருக்கின்றது. ஆகவேதான் இதை வெறும் கௌரவம் என்று கூறாமல் சுய கௌரவம் என்று கூறுகின்றோம். ஆக சுயத்தினுடைய ஆதாரத்தில் நாம் நமது கௌரவத்தை, மதிப்புணர்வை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதன் மூலமாக நாம் தைரியசாலிகளாக, பொறுப்புள்ளவர்களாக, நாம் எதனையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, மதிப்புணர்வு உடையவர்களாக நாம் ஆக முடிகின்றது. ஆகவே இந்த சுய கௌரவம் என்பது பல படிகளை கொண்டது. ஒவ்வொரு படியாகத்தான் நாம் ஏறி செல்ல வேண்டியிருக்கின்றது. எப்படி உயர்வை நாம் அடைய வேண்டும் என்றால் படிகளில் ஏறி செல்ல வேண்டியது அவசியமாக இருக்கின்றதோ, அதே போல இந்த சுய கௌரவத்தை நாம் முழுமையாக அடைய வேண்டும் என்றால் எட்டு ஆன்மீக படிகளை நாம் கடந்து செல்ல வேண்டியிருக்கின்றது. ஒவ்வொரு படிகளாக நாம் கடந்து செல்லும் பொழுதுதான் அவற்றை நாம் அடைய முடிகின்றது. இதில் மற்றும் ஒரு வித்தியாசமான விஷயம் என்னவென்றால், வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், இவை ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டவையாகவும் இருக்கின்றது. உதாரணமாக இந்த எட்டு சக்திகளை நாம் ஒரு சர்க்கிளில், ஒரு வட்ட வடிவத்தில் அமைத்தோமானால் எதிர்மறையான குணங்கள் அதனுடைய இயல்புகள் ஒன்றை ஒன்று அக அதிகமாக பாதிக்கின்றன. ஆகவேதான் இந்த சுய கௌரவத்திற்கான படிகளை பற்றி நாம் தெரிந்து கொள்வது, புரிந்து கொள்வது, அவற்றை ஏற்றுக்கொள்வது, அவற்றை நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்துவது ஆகிய நெறிமுறைகளை முறையாக நாம் செய்ய வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் ஆன்மீக வளர்ச்சியை நாம் அடைய வேண்டுமென்றால் நமக்கு என்று சில திட்டங்களை வகுத்து கொள்ள வேண்டியது அத்தியாவசியமாக ஆகின்றது. ஏனென்றால் இந்த ஆன்மீக முயற்சி, ஆன்மீக உயர்வு என்பது ஒரு வினாடியில் திடீரென பெறுவது கிடையாது. அவற்றை நாம் அடைவதற்கு நிரந்தரமான முயற்சியும் அந்த இலகு இலகுவான வழியாக இருந்தாலும் கூட ஒரு சிஸ்டமேட்டிக் வே அதை நாம் கடைபிடிக்க வேண்டியது மிக அத்தியாவசியமாக ஆகின்றது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்ப நீங்க வந்து ஆன்மீக பயிற்சியை பற்றி சொல்லி கொண்டிருந்தீர்கள். இந்த பயிற்சி எத்தனை காலத்திற்கு நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும்? அதை செய்தால் நமக்கு சுய கௌரவம் வரும்னு சொல்றீங்க. அது எத்தனை காலம் நாம் செய்ய வேண்டும்?
நீங்கள் ரொம்ப அழகான ஒரு கேள்வி கேட்டீங்க. எதை ஒன்று செய்ய வேண்டும் என்று நாம் கூறினாலும் கூட அடுத்தது நமது மனதில் உதிக்கின்ற கேள்வி, இதை எவ்வளவு காலத்திற்கு செய்ய வேண்டும் என்று. நான் இப்பொழுது உங்களிடம் கேட்கின்றேன், நீங்கள் எவ்வளவு காலம் வாழ வேண்டும் என்று விரும்புகின்றீர்கள்? உங்களால் தெளிவாக கூற முடியுமா, இத்தனை ஆண்டுகள் நான் வாழ வேண்டும் என்று? சரி, அப்படியே எடுத்துக்கொள்வோம். இத்தனை ஆண்டுகள் வாழக்கூடிய நீங்கள் எத்தனை சதவிகிதம் அதில் மகிழ்ச்சியாக, அமைதியாக, ஆனந்தமாக கழிக்க விரும்புகின்றீர்கள் என்று கேட்டால் உங்களால் கூற முடியுமா? ஆகவே வாழ்க்கை என்பது நிரந்தரமான ஒன்று. நாம் இறுதி வரை, சாகும் வரை, பிறப்புக்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட இந்த கால சக்கரத்தில், இந்த இடைப்பட்ட காலத்தில் நாம் எவ்வளவு காலம் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்பதுதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை நிர்ணயிக்கின்றது. நம்மளுடைய வாழ்க்கை தரம் நிறைந்ததாக இருக்க வேண்டுமென்றால் ஆன்மீகத்தை நமது வாழ்க்கையோடு இணைத்து கொள்ள வேண்டும். அவற்றை ஒரு சடங்காகவோ சாக்குப்போக்காகவோ ஒரு குறுகிய வட்டத்திற்குள் வைத்து கொண்டு நாம் அவற்றை பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் ஆன்மீகம் என்பது நிரந்தரமான தீர்வு அளிப்பது மட்டுமல்ல, நமது வாழ்க்கைக்கு, வளமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஆகவேதான் நாம் நமது வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் இந்த ஆன்மீகத்தை இணைத்து கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றோம். உதாரணமாக, ஆன்மீக வளர்ச்சியை நாம் அடைய வேண்டுமென்றால் அதிகாலையில் எழுந்திருக்கின்ற பழக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதிகாலையில் நாம் தியான பயிற்சி செய்யும் போது நமது மனது வெகு இலகுவாக ஈடுபடுகின்றது. அந்த சுற்றுச்சூழல் நமக்கு அவ்வளவு வசதியையும் வாய்ப்பையும் ஏற்படுத்திக் கொள்கின்றது. நாம் அரிய பல அனுபவங்களை பெற முடிகின்றது. அதே போன்று உணவு முறையில் நாம் எப்படிப்பட்ட உணவை உட்கொள்ள வேண்டும்?
அதற்கு எடுத்துக்காட்டாக சாத்வீகமான உணவை நாம் உட்கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றோம். ஆக சாத்வீகமான உணவை உட்கொள்ளும் பொழுது எப்படி நமது உணவோ அப்படியே நமது மனம் அமைகின்றது. ஆக நமது மனதை ஆரோக்கியமானதாக, மகிழ்ச்சி நிறைந்ததாக, வெற்றியுடையதாக ஆக்க வேண்டுமென்றால் உணவு முறையில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. இப்படியாகத்தான் நாம் ஒவ்வொரு ஆன்மீக செயல்முறைகளையும் தினசரி வாழ்க்கையில் நிரந்தரமாக பண்பற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். எப்பொழுது அவற்றை நாம் நிரந்தரமாக பயன்படுத்துகின்றோமோ அப்பொழுதுதான் நாம் அதிலிருந்து நிரந்தரமான பல பலன்களை பெற முடிகின்றது. நாம் பெறுகின்ற பயன் முழுமையாக இருக்க வேண்டுமென்றால், நிறைவு உடையதாக இருக்க வேண்டுமென்றால், எப்பொழுதுமே நமக்கு நன்மை பயப்பதாக இருக்க வேண்டுமென்றால் நமது முயற்சியும் கூட நிரந்தரமாக இருக்க வேண்டும் அல்லவா?
ரொம்ப சரியா சொன்னீங்க.
அல்லது அது கூட வெறும் குறைந்த காலத்திற்காக இருக்க வேண்டுமா என்ன?
நாம் சுவாசிக்கும் முறை மாதிரி டெய்லியே இந்த பயிற்சிகளை செஞ்சுட்டு வரணும்னு சொல்றீங்க.
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க நீங்கள்.
ம்
சுவாசத்தை நாம் நிறுத்த முடியாது.
ம்
அதே மாதிரி இந்த பயிற்சிகளையும் முயற்சிகளையும் நாம் தொடர்ந்து செய்யும்போது அது நம்மளுடைய இயல்பானதாகவே ஆகிவிடுகின்றது.
ம் ரொம்ப அழகா சொன்னீங்க. ஆன்மீகத்தில் காலையில் எழும்பும் பழக்கம் மற்றும் நல்ல உணவை உட்கொள்ளும் பழக்கம்னு சொன்னீங்க. வேற ஏதாவது பயிற்சிகள் இருக்கா சுய கௌரவத்தை அதிகரிக்கக்கூடிய நல்ல பழக்கங்கள்?
பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே என்னவா இருந்ததுன்னா, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, learning should be your attitude. கற்றுக்கொள்ளுதல் என்பது நிரந்தரமான ஒரு பயிற்சியாக இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். நான் முதல் கேள்வி கேட்டேன், எப்பொழுது வரை நான் படிக்க வேண்டும், எப்பொழுது வரை நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அப்பொழுதுதான் அவர்கள் கூறினார்கள், எதுவரை நாம் உயிர் வாழ்கின்றோமோ அதுவரை நாம் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அதாவது நமது வாழ்க்கை முறையில் நாம் கற்று தெளிபவர்களாக, மாணாக்கர்களாக, இறை மாணாக்கர்களாக கடைசி வரை இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். அது எனக்கு ஏற்புடையதாக இருந்தது. ஏனென்றால் நாம் வாழ்க்கையில் எப்பொழுதும் கற்பவர்களாக இருக்கும்பொழுது நமக்கு ஒரு காலத்திலும் இந்த அகங்காரம் என்பது, தலைகணம் என்பது தலை தூக்காது. நமக்கு அதிகமாக சவாலாக இருப்பதே நமது இந்த தற்பெருமைதான் அல்லது தலைகணம்தான். எப்பொழுதாவது படித்தவர்களை நாம் பார்க்கின்றோம், சிலர் கொஞ்சம் படித்த உடனேயே தலைகணம் உடையவர்களாக ஆகிவிடுகின்றார்கள். நான் படித்து விட்டேன், எனக்கு இது தெரியும், என்னால் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியும் என்ற நினைவுகளை உடையவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் பல பிரச்சனைகளை அவர்கள் உருவாக்கி கொண்டே இருக்கின்றார்கள். ஆக நாம் எவ்வளவுதான் பயின்று கொண்டிருந்தாலும் கூட, எவ்வளவுதான் விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டிருந்தாலும் கூட, நம்முள் பணிவு என்பது அத்தியாவசியமாக இருக்கின்றது. அந்த பணிவு வருவதற்காக நான் கற்றுக்கொண்டிருக்கின்றேன் என்ற மனநிலையில் இருக்க வேண்டியது மிக அத்தியாவசியமாக இருக்கின்றது.
பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்திலே தினசரி இறைவனுடைய ஞானத்தை கேட்கின்ற ஒரு பழக்கத்தையும் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, இறுதி வரை இந்த இறைஞானத்தை ஒவ்வொரு மாணவரும் கேட்க வேண்டும். அதை ஒரு தினசரி கடமையாக மேற்கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அந்த தினசரி இறை ஞானத்தை நாம் கேட்கும் பொழுது பல அரிய பெரிய விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. பல விஷயங்களை நாம் ஏற்றுக்கொள்ள முடிகின்றது. நமது வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வருவதற்கு அது வழிவகுக்கின்றது. மேலும் நாம் நடைமுறை வாழ்க்கையில் எந்தெந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளப் போகின்றோம், அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு ஞானம் எப்படி உதவி செய்கின்றது. ஞானத்தை நாம் கத்தியாகவும் பயன்படுத்தலாம், கவசமாகவும் பயன்படுத்தலாம், அவற்றை குடைநிழலாகவும் பயன்படுத்தலாம். அவை நேரத்திற்கு ஏற்ப எப்படி நாம் பயன்படுத்துகின்றோம் என்பதை பொறுத்துதான் அது நமக்கு பலனை அளிக்கின்றது. ஆக ஞானம் என்பது, அறிவு என்பது, நாம் விஸ்டம் என்று கூறுகின்றோம், அது எப்படி நமக்கு பயன் அளிக்கின்றது என்பதை நடைமுறை வாழ்க்கையிலேயே நாம் அனுபவம் செய்ய முடிகின்றது. ஆகவே ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது இந்த இறை ஞானத்தை கேட்கின்ற பழக்கம் வரும்பொழுது முதலில் நமக்கு ஆர்ட் ஆஃப் லிசனிங், கவனமாக கேட்கின்ற ஒரு திறமை வந்து விடுகின்றது. இந்த கவனமாக கேட்கும் திறமை என்பது சுய கௌரவத்தை நாம் நிரந்தரமாக ஆக்கிக் கொள்வதற்கு மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இரண்டாவது, இந்த கற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை நாம் நம்மிடம் ஏற்படுத்தி கொள்ளும்போது ஆர்ட் ஆஃப் லேர்னிங், கற்றுக்கொள்ளும் திறன் நம்மிடம் வளருகின்றது. ஆகவே நாம் செடி கொடிகளில் இருந்தும் கூட, ஏன் பறவை இனங்களிலிருந்தும் கூட, ஏன் மனிதர்களிடமிருந்தும் கூட, அதைவிட சுற்றுப்புற சூழலிடமிருந்தும் கூட நான் பல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடிகின்றது. அப்பொழுது நம்மளுடைய சுயத்திற்கு நாம் அதிகாரத்தை அதிகமாக அளிக்க முடிகின்றது. ஆக சுய கௌரவம் என்பது சுகத்தை அதிகாரமளித்தல் மற்றும் சுய மேலாண்மையில் அதிகாரத்தை நமக்கு அளிக்கக்கூடியதாக இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். ஆகவேதான் நான் கூறினேன், நமது ஆன்மீக முயற்சிகள், ஆன்மீக பயிற்சிகள் பல்வேறு வகையிலும் நமக்கு இந்த சுய கௌரவத்தை நம்முள் நிரந்தரமாக ஆக்கிக் கொள்வதற்கு உறுதுணையாக இருக்கின்றது. மேலும் ஒரு முக்கியமான விஷயம் என்றால், இரவு நாம் படுப்பதற்கு முன்னதாக இன்றைய செயல்களில் நாம் என்னென்ன செய்தோம், அவற்றை சரியாக செய்தோமா, இல்லை அவற்றில் ஏதாவது மாற்றங்களை கொண்டு வர வேண்டுமா என்பதை அறியக்கூடிய ஒரு சார்ட் ப்ரிப்பரேஷன் என்று கூறுவார்கள். இவற்றை நாம் தினசரி நடவடிக்கையில் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் நமது குணங்களை, நமது செயல்களை நாம் திரும்ப பார்க்கும் பொழுதுதான் நாம் எப்படிப்பட்ட காரியத்தை செய்திருந்தோம், அவற்றை சரியாகத்தான் செய்தோமா என்று நாம் புரிந்து கொள்ள ஏதுவாக ஆகின்றது. ஆகவே இந்த சார்ட் எழுதுகின்ற முறையையும் நாம் தினசரி நடவடிக்கையில் கொண்டு வரும்போது நமது பலவீனங்களை நாம் நீக்கிக் கொள்ளும் போதும், பலத்தை நாம் அதிகமாக ஆக்கிக் கொள்வதற்கும், நமது சவால்களை நாம் எதிர்நோக்கிக் கொள்வதற்கும், நமது வாய்ப்புகளை எதிர்பார்ப்புகளை நாம் நடைமுறையில் கொண்டு வருவதற்கும் அவை வழிவகுக்கின்றன. ஆகவேதான் இப்படிப்பட்ட சில பயிற்சிகள், சில முயற்சிகள் நமது சுய கௌரவத்தை நாம் அதிகரித்து கொள்வதற்கு மட்டுமல்ல, அவற்றை நாம் நிரந்தரமாக நமக்குள் தக்க வைத்துக் கொள்வதற்கு வழிவகுக்கின்றது. ஏற்கனவே நான் கூறிய மாதிரி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற காலமானது கலியுகமாக இருக்கின்றது. கலியுகம் என்றாலே என்ன என்றால், ஒவ்வொரு அடியிலையும் நாம் சவால்களை எதிர்நோக்கி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நாம் எதிர்பார்க்காத அனைத்துமே நம்மை சுற்றி நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அதிலும் முக்கியமாக நாம் விரும்பாத பல விஷயங்கள் நடைபெறுகின்றன. இந்த விரும்பாத விஷயங்களை நாம் விரும்பியபடி மாற்றி அமைத்து கொள்வதற்கு நமக்கு தேவையாக இருப்பது இந்த சுய கௌரவமாகும். அந்த சுய கௌரவம் குறையாமல் இருக்க வேண்டும். அதற்கு எந்த ஒரு இடையூறும் வந்துவிடக்கூடாது. அது நமக்கு அதிகமான நன்மைகளை அளிக்க வேண்டும் என்றால் இந்த விதமான சின்னஞ்சிறிய சில ஆன்மீக முயற்சிகளும் பயிற்சிகளும் நாம் நடைமுறையில் தினசரி நடவடிக்கைகளாக மேற்கொள்ள வேண்டியது மிக அத்தியாவசியமாக இருக்கின்றது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. சுய கௌரவத்தை எப்படியெல்லாம் அதிகரித்து கொள்ளலாம் என்பதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த நிகழ்ச்சியில சொல்லியிருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியோட தொடர்ச்சியா அடுத்த சில நிகழ்ச்சிகள்ல இதை பற்றி மேலும் பேசலாம். இங்கு வந்ததுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? இந்த நிகழ்ச்சியில சுய கௌரவத்தை எப்படி அதிகரிக்கலாம் என்பதை பற்றி சகோதரர் நிறைய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துகிட்டாரு. ஆன்மீகம் இதற்கு ஓர் ஆணிவேராய் அமைகிறது. சில ஆன்மீக பயிற்சிகளை நாம் தொடர்ந்து செய்து வந்தால் நம் சுய கௌரவத்தை அதிகரிக்கலாம். இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மற்றொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.